ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நிறைய பேர் என்னோடய முகத்தை பார்ப்பீங்க, ஏக்கா முகம் வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. எதுவும் இல்லை, பனி ஓவராக இருக்குது அப்படிங்கிறனால நைட்டு வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் முகத்தில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே படுத்து தூங்குனேன். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஆயில் ஸ்கின் மாதிரி தெரியும். தொண்டை வேற கட்டிக்கிச்சு. ஏன்னா நேற்று வந்து தயிர் மூணு நாலு கப்பை நான் சாப்பிட்டு விட்டேன். சரியா? அதாவது காலையில் எந்திரிச்சோன்னா விழுதுகளில் வந்து வீடியோ எடுத்தோம், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சரிடா உனக்கு கமாண்டை போட்டிருப்பாங்க, அந்த கமாண்டை படி என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போன்னு. ஏன்னா நேற்று காலைல பேசினது சாயங்காலம் ஆறு மணி லைவ் பேசினா நான் பார்க்கல, என்ன பேசினா என்ன வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் மட்டும் பார்த்தேன். பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் ஓடிட்டு திரும்பி வந்துட்டா அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன் இந்த டைட்டிலு. இந்த இதை ஆன் பண்ணிக்கிறேன் இருங்க. அதனால் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் ஓடினவ திரும்பி வந்துட்டான்னு சொல்லி சொல்கிறியே, பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நான் நான் ஓடிட்டு திரும்பி வந்தேன். ஆனால் பல பேர்கிட்ட ஓடி ஓடி வந்தவளை நீ இப்போ வரைக்கும் வச்சுக்கிட்டு ஏன் பொண்டாட்டி மாதிரி வருமா ஏன் பொண்டாட்டி மாதிரி வருமானு கேட்குறியே. ஒன்றை விட ஊர் உலகத்தில் மாமா பையன் எவளாவது இருக்கானா? சொல்லுங்கள் மக்களை, நீங்களே சொல்லுங்கள். ஒன்று இருங்க, இந்த டைட்டில் இந்த பாத்திரம் இருங்க. பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போயிட்டு பாதியிலேயே ஓடி வந்தால் பத்தினி. அப்படியா? நான் பத்தினி இல்லை தான். சரி, பல பேர்த்துக்கிட்ட போனவளாவே இருக்கட்டும். அப்புறம் என்ன பூனாவுக்கு என்னைய பிடிச்சி தொங்கிக்கிட்டு திரியிற, தாங்கிக்கிட்டு திரியிற, ஊருக்கு போகிறேன்னு சொன்னோன்னா அப்படியே போட்டு மண்டையை கழுவுற. சொல்லு பாப்பா, அப்படியே பத்தினியா? முதல்ல ஓ வீட்டு பொம்பளை முதல்ல பத்தினியா? இப்போ வரைக்கும் சொல்லு. சரி, பத்தினியே இல்லைங்கிறீல்ல, நம்ம போனோமே கோயில், எந்த கோயில்? தூட்டி கருப்பு கோயில். அந்த கோயிலுக்கு கிளம்பு. நீ என்ன பண்ணுற தெரியுமா? அந்த சாமி கிட்ட போய் ரெண்டு பேருமே சூடத்தை ஏற்றுவோம், எலுமிச்சம்பழத்தை கையில் எடுப்போம். நான் ஆறு வருஷம் ஏழு வருஷமாக உனக்கு பத்தினியாக வாழ்கிறேனா, இல்லை எவனுக்காவது திறந்து காமிச்சேனா, இல்லை எவன்கிட்டயாவது போய் படுத்தனா அப்படின்னு சொல்லி நீ குத்து. இந்த மாதிரி எனக்கு துரோகம் பண்ணிட்டு ப பண்ணியிருக்கா, இல்லை எவன்கிட்டயாவது காமிச்சா, இல்லை எவன்கிட்டயாவது படுத்தா, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுனான்னு சொல்லி நல்லாவே மனசு விட்டு வேண்டிய குத்து. என்னென்ன தோணுதோ சொல்லு, சொல்லிட்டு புட்டு குத்திரு. அதே மாதிரி சரியா? இவன் பொண்டாட்டி பத்தினிங்கிறாளே, இவன் சரத்துக்கிட்ட நாலு வருஷம் படுக்கலை, அதுக்கப்புறம் துபாய்க்காரனுக்கு பத்து பவுனுக்கு திறந்து காட்டலை, அதுக்கப்புறம் பாண்டிச்சேரிக்கு போகும்போது உதயகுமார், அப்போ உதயகுமார்னு ஒருத்தனை வச்சுக்கல. இப்போ ரீசனாக வந்து பாண்டிச்சேரிக்கு பாண்டி கூட போய் மூணு நாள் ரூமு போட்டு எதுவுமே நடக்கலை. சுகல்கிட்ட டெய்லி வீடியோ காலில் திறந்து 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 இவன் காட்டலை. அப்படி ஒரு பத்தினி, அப்படி மட்டும் அவள் இல்லாமல் இருந்து நான் அவளை பேசியிருந்தா அந்த தண்டனை எனக்கு கொடுன்னு சொல்லி நான் குத்துறேன். சரியா? முதல்ல நம்ம வீட்டு பொம்பளை யோக்கியமான்னு பார்க்கணும், புரியுதா? கண்கூடா அவன் எவன்கிட்ட போனா எவன்கிட்ட அவுத்து காமிச்சாங்கிறது வரைக்கும், இப்போ எவனை காதல் பண்ணுறான்னு வரைக்கும், கரிமீன் வாங்கி திங்கிற உன்னைய வரைக்கும் எல்லாருக்கும் தெரியுது. சரியா? இவன் எப்படியேப்பட்டவன் என்னன்னு என்னமோ எனக்கிட்ட வந்தனால தான் மாமான்னு உனக்கு பேர் வந்துச்சு. டே, நீ இருபத்தி மூணு வருஷமாக புரோக்கர் வேலை தான் பார்த்துருக்க, இருபத்தி மூணு வருஷமாக கூட்டி கொடுக்குற வேலை தான் பார்த்துருக்க. அதனால தான் இப்போ ஏங்க உங்களுக்கு புரியும்படியாக ஒன்று சொல்கிறேன். ஒரு பொம்பளை, அது நம்ம காதலிச்சவளாக இருக்கட்டும், வச்சிருக்கவளாக இருக்கட்டும், பொண்டாட்டியாக இருக்கட்டும், இல்லை யாராக வேணாலும் இருக்கட்டும், இருக்கும்போது கே ஒருத்தங்கிட்ட போகிறா பேசுகிறா அப்படிங்கும்போது கோபம் வரணும். அவன் தான் ஆம்பளை, அவன் தான் புருஷன், அவன் தான் காதலன். ஆனால் நீ எவங்கிட்ட வேணாலும் போயிட்டு வா, நீ எவங்கிட்ட வேணாலும் கலட்டி காட்டு, நீ எவங்கிட்ட வேணாலும் படுத்துட்டு வா, மூணு நாள் படு, இல்லை ரெண்டு நாள் படு, இல்லை ஒரு வாரம் படு, இல்லை நாலு வருஷம் கூட படு, நான் வந்து உனக்கு புருஷனாக சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்கிறான்னா அவனுக்கு பேரை என்ன சொல்லுவாங்க சொல்லு? நீ என்ன சொல்கிற? இல்லை பத்தினி இப்படி போனேன் அப்படின்னு நீ எது கேட்டாலும் ஆமாம் போனேன்ட்டு போவேன். ரெண்டாவது போனேன்னு சொன்னாலும் நீ என்ன பண்ண முடியும்? எதுக்கு தேவையில்லாம நான் என்ன லைவை பார்க்கவே இல்லை, என்னென்ன பேசியிருக்கேன்ட்டு இங்கே பாருங்க. சரியா? என்னென்ன பேசினேன் என்னென்ன பண்ணேன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. கமாண்டை மட்டும் நான் படிக்கிறேன். இவன் லைவ் கமாண்டை வந்து நேற்று போட்டிருக்காங்க, அந்த கமாண்டை மட்டும் நான் படிக்கிறேன். வெறும் நாற்பத்தோரு கமாண்டை தான் போட்டிருக்காங்க. நீ அரிசி பத்து கிலோ வாங்கி கொடுத்துருப்ப, அது உண்மை. ஆனாலும் அந்த பிள்ளைகளுக்கு இல்லை, கூத்தியாவுக்கு வாங்கி கொடுத்துருப்ப. அது போக மாட்டாமல் சாணத்தில் காசு கிடந்தா கூட அலையும், கழுவி எடுத்துட்டு போய் கூத்தியா கையில் கொடுப்பான். நீ போய் உன் அத்தை பிள்ளைகளுக்கு அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தியா? உருட்டு, ஒரு அளவாக உருட்டு. யார் இவன் சொன்னா நான் ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுத்தேன்னு? இவனே காசும் இல்லாமல் கண்ணியும் இல்லாமல் பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிறான். இவன் எங்கே போய் ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுக்குறது? சரி நான் கேட்குறேன், கொண்டு போய் கருப்பி கையில் கொடுப்பேன், கருப்பி கையில் கொடுப்பேன்னா கருப்பி ஒருத்தனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். என்னன்னாலும் சரி இவெல்லாம் பண்ணுற ஒரு லோலாயத்தனத்துக்கு ஒரு நாளும் ஒருத்தன் ஒருத்தி குடி குடும்பம் நடத்த முடியாது. இவன் இவன் கூட நான் பொறுமையாக இருந்து இந்த பாருங்க, எனக்கெல்லாம் உடம்பு முடியல, கண்ணெல்லாம் தெரியுதா ஒரு மாதிரி செவந்து போய். ஏன்னா நேற்று வெளியே போய் சுற்றினதா க கண்ணு பூரா டஸ்ட்டு மாதிரி வந்துருச்சு. உங்களுக்கு தான் தெரியுமே, நான் காரை விட்டு பஸ்ஸில் போனாலும் சரி வண்டியில் போனாலும் சரி எனக்கு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி லேசாக கூட தூசி படக்கூடாது, பட்டுச்சுன்னா கண்ணு அலர்ஜி ஆயிரும். அப்படிங்கிறனால இவன் வந்து சோறாக்கி எல்லாம் பண்ணி இன்னி பண்ணுறவளுக்கு அப்போ கொடுக்கத்தானே வேணும். காசு ஏண்டா வாங்கி வச்சிருக்கிறது? அவளை ஊரை சுற்றி கடன் இருக்கும்போது சரி அவன் மட்டும் கட்டுறாங்கிறீங்களா, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? உட்காந்துக்கிட்டு குச்சி மிட்டாய் தின்னுட்டு இருக்கேனா? நானும் சேர்ந்து தான் நான் கடன் கட்டிக்கிட்டு இருக்கேன் சொல்லிக்கிட்டு இருக்கேனா? நான் நானும் கடன் கட்டுறேன் கடன் கட்டுறேன் கடன் கட்டுறேன் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆள் மூஞ்சிகளை பாரு வாராங்க. உன் வீட்டுக்கு நீ போனா என்ன, போகாட்டினா எங்களுக்கு என்னப்பா? அவன் அவன் கூட்டி கொடுத்தா என்ன, கூட்டி கொடுக்காட்டினா என்ன சொல்லுங்க பார்ப்போம். நல்லாவே யோசிக்கலாம். இவனை மாதிரி ஆளெல்லாம் என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்க? என்னமோ பெரிய வீட்டுக்கே போகாத மாதிரி நல்லா தான் டெய்லி ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு கறிமீனை வாங்கி கொடுக்குறேன், நல்லாத்தான் திங்கிறா. தின்னுப்புட்டு உட்காந்துட்டு திங்காத மாதிரியே ஒல்பாரி வைக்கிறாடா. இவங்கிட்ட கறிமீனை வாங்கி தின்னுப்புட்டு அங்கே காதலனுக்கு கலட்டி காமிச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கு இவனும் சமாதானம் சொல்லிவிட்டு இவனும் ச சரின்னு சொல்லிட்டு இருக்கிறான் பார்த்தீங்களா. இவன் வந்து உட்காந்து அடுத்தவங்கள பேசிக்கிட்டு இருக்கான். எனக்கு என்ன பேசணும் கூட தெரியல, தொண்டை வேற வலிக்குது. இன்றைய சீரியல் முடிந்து மீண்டும் நாளை புதிய கதைகள் தொடங்கும். ஆமாம் தொடங்கும், நீ வேணா வா வந்து விளக்கேற்றி வச்சுட்டு போ. அவள் பத்தினின்னு நீ சொல்லிவிட்ட, அவன் உன் குடும்பத்தை விட்டா சாபம் பலிக்க வேண்டும். அவ சொன்ன மாதிரி நீ பல பேர் தான் பிறந்தவன் பிறந்தவன். இது யாருக்கு போட்டுக்க?
என்னைய போட்டிருக்கியா அவனை போட்டிருக்கியா? ஒரு இலவும் மண்ணும் புரியல கருமம். பூரா இங்கிலீஷ்லேயே போட்டு தள்ளியிருக்காங்க. அப்படி தான் கமாண்டு லைவ் சாப்பாடு சாட்டு கமாண்டு வந்தால் கூட எதையாவது ஒன்று படித்து தொலைலாம். அதனால் மக்களே, நேற்று என்ன நடந்துச்சுன்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு தான் போனேன். நான் தான் சொன்னேனே, எங்கள் அம்மா எங்கள் மாமா வீட்டுக்கு போயிருச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போகலை. எங்கள் அம்மா வீட்டில் நான் வீடு பிடிக்க போகிறது நிதர்சனமான சத்தியமான உண்மை. இது எந்த வகையான பொய்யும் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பொய்யா அப்படின்னு கூட நீங்கள் நம்பாமல் கூட இருக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணுங்கள். நான் ட்ராவல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன். நான் இன்றைக்கி வந்து பேச போகிறேன். பேசிட்டு ஏன் அப்படின்னா, இனிமேலாக இவங்ககிட்ட சண்டையெல்லாம் போட்டு நான் வந்து மென்டல் மாதிரி ஆகிறதுக்கு நான் தயாராக இல்லை. ஏன் ரூட்டில் நான் கிளியராக போய்கிட்டே இருப்பேன். சரியா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, திருத்தணும்னு நினைப்பீங்க. திருந்தாத ஜென்மங்கள் நிறைய இருக்கும். திருத்தணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் வாட்டுக்கு உங்கள் வழியில் போய்கிட்டே இருங்க. அப்படி தான் நான் எவ்வளவோ முயற்சி பண்ணினேன். ஏன்னா என் கேரக்டர் எப்படின்னா மோசமான கேரக்டர். ஒரு விஷயத்தை வந்து அடம் பிடிச்சேன்னா பிடிச்சிக்கிட்டே இருப்பேன், கிடைக்கிற வரைக்கும் அடம் பிடிப்பேன். இல்லை ரொம்ப அந்த விஷயம் வந்து எனக்கு லந்தா காட்டுச்சுன்னு வச்சுக்கோவேன், அப்படியே பேசாமல் போ மயிரன்ட்டு விட்டுட்டு போயிடுவேன். இதை என்னக்கா சொல்கிற ஏ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியவில்லையா? இங்கே இருந்தால் தானே நீ வந்து சண்டை போட்டுட்டு ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாள் கழிச்சு இங்கே உடியாந்துருவா, படுத்துக்குவ, தூங்கிக்குவ, எல்லாம் பண்ணிக்குவ. நான் எங்கள் அம்மா வீட்டில் வீடு பிடிச்சிட்டேன்னா நான் போனேன்னா அங்கே ஒரு வாரம் நாலு நாளைக்கு வரமாட்டேனே. எங்கள் அம்மா ஊரில் என் சொந்த பந்தம்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சொந்த பந்தத்தை நான் சேர்க்காம போது அப்போ இனிமேல் இவன் இருந்தா என்ன இல்லாட்டினாலே எனக்கு மைண்டு ஃபுல்காக இவன் இவன் மேலே போகாதுல்ல. சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ எங்கள் அம்மா எங்கள் குடும்பத்தோடு போகும்போது ஐயோ இப்படி ஊருக்கு போயிட்டாளே, அங்கே போய் இருக்காளே, என்னமோ ஏதோன்னு சொல்லி இவன் தானே பயந்துட்டு நம்மளே தேடணும். சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் நான் என்ன சொன்னால், எங்கள் அம்மா வீட்டாருக்கு வீடு பிடிச்சாச்சு. வீடு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அட்வான்ஸு இன்றைக்கி கொடுக்க போகிறேன். சரியா? நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அட்வான்ஸ்லாம் இல்லை. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரம் ரூபா தான் அட்வான்ஸ். புரியுதா? அதையும் கூட எங்கள் அம்மா வந்து கொடுக்குறேன்ருச்சு. நான் கூட கொடுக்குறேன்டி, கையில் காசு வச்சுருக்கேன். ரெண்டாயிரம் ரூபாய் தான் என்னமோ வாடகை. சரியா? ரெண்டாயிரரூவா வாடகை, ஒரு ரெண்டு மா மூணு மாதம் அட்வான்ஸ். அது ரொம்ப கிராமம் அப்படிங்கிறனால இந்த இந்த பயலுக லீவுக்கு வந்தால் கூட நாங்கள் போய் அங்கே போய் இருந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு எங்கள் அம்மா வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு எனக்கு கொஞ்சம் வந்து மன நிம்மதியாக இருக்கும். எங்கள் அம்மா வீட்டில் வந்து பாத்ரூம் இல்லை. இப்போ நான் பார்த்துருக்க வீடு வந்து பாத்ரூம் தனி வீடோடு இருக்குது. எல்லாமே பேசியாச்சு. அதனால் அவருக்கு வந்து நான் அட்வான்ஸ் போட போகிறேன். ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் நேரில் போய் அது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்டுவேன். எங்கள் அம்மா ஊரில் வீடு பிடிச்சது நூற்றுக்கு நூறு உண்மை. சரிங்களா? கண்டிப்பாக நான் போவல்ல. இந்த ஆளை கூட்டிகிட்டு போகிற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை. ஆனால் விடாது, தனியாக விட்டவே மாட்டான். நீங்கள் வேணால் பாருங்க. ஆனாலும் பரவாயில்ல, பஸ்ஸில்னாவது நான் போகிறேன். சரியா? இந்த ஆட்டத்தோட நான் இப்பயும் சொல்கிறேன், உனக்கு எண்டு கார்டு யாருன்னா நான் மட்டும்தான் போட முடியும். புரியுதா? நீ எப்படி இருப்ப, என்னென்ன பண்ணுவ, ஏதாவது பண்ணுவேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உன்னை யூகிக்க யாருனாலையும் முடியாது. அதே மாதிரி நீ என்னை ஏமாற்ற முடியவே முடியாது. ஏன்னா நீ ஒரு அடி வச்சா நான் ரெண்டு அடி வைப்பேன்னு உனக்கு நல்லா தெரியும். புரியுதா? நீ இருக்கிற வாழ்க்கையை விட்டுப்புட்டு எவனுக்கோ கழட்டி காட்டுற வாழ்க்கைக்கு போகணும்னு நீ நினைக்கிற. கடைசியில் அங்கே போடினாலும் ஒன்றும் நடக்காது. அவன் மேலே நீ மேலே படுத்துருப்ப, கீழே கடத்தி அவன்கிட்டயாவது வீடியோ காலில் அவுத்து காமிச்சு பேசிக்கிட்டு இருப்பா. புரியுதா? இதெல்லாம் பார்த்துட்டு தானே முடியலைன்னு சொல்லி வந்தேன். அதனால் என்ன சொல்கிறேன்னா, உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கோ பேசுறதுக்கோ இன்னி தயாராக இல்லை. எங்கள் அம்மா ஊரில் போய் நான் இருந்துட்டு என்னென்ன பண்ணணுமோ அத்தனையுமே பண்ணுவேன். பாலாவோட ஆடியோ நேற்று பேசுகிறோடய கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ தெரியா, ஏங்க நீ தான் சொன்ன என் புருஷனே இல்லை, என் புருஷனுக்கே நான் புள்ள பக்கலண்ணே, கொஞ்சோண்டு போட்டதுக்கு என்னமோ நீ இந்த கொந்தளி கொந்தளிக்கிற, இன்னும் ஃபுல்லாக போட்டேன்னா செத்துருவியே. இன்னும் அவன் என்கிட்ட வந்து எவ்வளோ தூரம் அன்பாக பேசுவான், எவ்வளோ தூரம் ஒரு இதாக பேசுவான் தெரியுமா? ஏன்னா எப்படியாவது வந்துரு, நம்ம குடும்பமாக வாழணும், நம்ம பிள்ளைக்காக வாழணும்னு அவன் எத்தனை வாட்டி கெஞ்சிருப்பான் தெரியுமா? அதெல்லாம் நான் இன்னும் மீடியாக்குள்ளே போடலை. ஏன்னா இவன் செத்து போயிடுவான், நொந்துருவான் அப்படிங்கிறனால நான் போடலை. வேணாப்பா, அன்னைக்கு வந்து ஏதோ என் குடினால வாழ்க்கை கெட்டு போச்சு, இன்னைக்கு நீ சம்பாதிக்கிற, சரி நான் கூட பிள்ளைகளை பார்த்துக்கிறேன், டெய்லி இந்த காலேஜ் போகிறேன், கோகுலை கொண்டு போய் விடுறது கூட நான் பார்த்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் நீ போடுற மாதிரி இப்போ நம்ம ரெண்டு பேரும் வீடியோ போடுவோமே, சம்பாதிக்கிற காசெல்லாம் நம்ம ரெண்டு பேருக்கு தானே, நம்ம பிள்ளைகளை ஒரு வாழ்க்கையை பார்ப்போம், பிள்ளைக்காக நீ வாழ பார்ப்போமேன்னு சொல்லி எவ்வளவோ வாட்டி என்னை கெஞ்சுறான். நான் இவ வந்து சொல்கிறேன், அவ்வளோதான், அதுக்கு மேலே பேசவே மாட்டேன். ஏன்னா இப்போ எப்படி கொடுத்தா திருப்பி அவன் வந்துடுறான்னு தெரியும். அதனால் மக்களே நான் என்ன சொல்கிறேன்னா, இவன் குடும்பத்தோடு போகிறானா போகட்டும், இந்த இப்போ இவன் போயிட்டானா வீடியோ போடாமல் இருக்கிறத வச்சு தானே இவன் வீக்னஸாக பேசுகிறேன். இனி அந்த வேலை நடக்கவே நடக்காது, புரியுதா? இனி என்னென்ன அக்கா ஸ்டெப் எடுக்க போகிறேன், என்னென்ன பண்ண போகிறேன், ஏது எது பண்ண போகிறேன்னு மட்டும் பாருங்க. இவ்வளோ கேவலம் கட்டு கேடு கட்டு ஊர் பயலுக்கெல்லாம் அவுத்து காமிச்ச அவசாரிக்கும் ஊர் பயலுக்கெல்லாம் இப்போ புருஷங்கிற பட்டத்தை வாங்கி வச்சிருக்க இவனே இந்த வருத்து வரும்போது அவன் என்ன பண்ணான் பார்த்தீங்களா? ஆயிரம் இருந்தாலும் தான் புள்ள தான் புள்ள தான், தான் ரத்தம் தான் ரத்தம் தான். என்ன பார்க்காம இருக்கும் துடிச்சு எனக்கே தெரியாது அவன் எப்போ போனேன் என்னன்னு. போனானா பார்த்தானா, பிள்ளைங்க ரெண்டு பேருக்கிட்டையும் அழகாக கொஞ்சம் பேசிட்டு வந்துட்டானா? அதை தான் நேற்று நான் பழமொழி சொன்னேன். நீ என்னதான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் நீ அப்பனா ஆக முடியாது. அவன் பார்க்கவே இல்லைன்னாலும் அவன் அப்பே இல்லைன்னு ஆக போகிறது கிடையாது. அப்பா அப்பா தான். நான் அவங்க விஷயத்தில் தலையிட மாட்டேன். ஏன்னா என் விஷயத்தில் அவன் தலையிடலும் போது அவன் விஷயத்தில் பிள்ளைங்க விஷயத்தில் நான் கை வச்சேன்னா அவன் என் விஷயத்துக்கு வந்துடுவான். அதனால அவன் ஒரே வார்த்தை சொல்லிட்டான், சொல்ல முடியாது. திருப்பா காலேஜ் போகிற மாதிரி இருந்தால் கூட நான் வீடு மாதிரி பிடிச்சா கூட அங்கேயே இருந்து கூட இந்த பசங்களுக்கு சமைச்சு குமைச்சு கொடுத்துட்டு கூட இவனும் வேலைக்கு போயிட்டு கூட பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக. ஏன்னா அவங்க அப்பா கூட இருந்தால் அவனுக்கு ஒரு பயம் இருக்கும், சரியா, பாதுகாப்பாகவும் இருக்கும், எனக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். சரியா அவன் கூட இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் விட்டுருவேன்ல, அந்த யோசனை யோசிப்பேன், நான் போக மாட்டேன். ஆனால் அவங்க நல்லா சேர்ந்து இருக்கட்டும். ஏன்னா பையலுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்களாம், சமைக்க தெரியாது. அப்போ பாலா ஓரளவு சமைப்பான். அப்படிங்கும்போது சமைச்சு சமைச்சு கொடுத்து கோகுலை பார்த்துக்கிட்டும், கொண்டே பள்ளியோட விட்டுட்டு அவன் ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு வீடாக கூட பிடிச்சி கொடுத்துட்றேன், அவங்க வாட்டுக்கு இருந்துக்கிட்டோம். நல்லா இருக்குல்ல ஐடியா? இங்கே என்னடா திடீர்னு அக்கா பாலா ரூட்டில் போகிறாளேன்னு பார்க்குறீங்களா? பாலா ரூட்டில் தான் இனிமேல் போவேன். இந்த ஆளை எதிர்பார்க்காத அளவுக்கு ட்விஸ்டெல்லாம் நடக்கும் பார்க்குறீங்களா? இனி அல்லு கலடா எப்படி வைக்க போகிறேன், அல்லு எப்படி கலடா போகுது மட்டும் பாருங்கள். சரியா மக்களே? ஓகே, அக்காவுக்கு முடியலை, அதனால் கொஞ்சம் டைம் கம்மியாக தான் வீடியோ போடுறேன். மூணு மணிக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வர்றேன். சரியா? பாய்.